வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். வாழ்வில் நம் குணங்களிலும் சில தன்மைகளிலும் ஏற்படுகிற மிக சின்ன சின்ன நுட்பமான வேறுபாடுகள் நம் வாழ்க்கையையே மாற்றிவிடக்கூடும். எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும் என்கிற அறிவுரை சரியானது. ஆனால் அதற்கு எப்போதும் பயந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று பொருள் இல்லை. அதை போலத்தான் சுறுசுறுப்பாக இருப்பது வேறு, பதற்றமாக இருப்பது வேறு. தன்னம்பிக்கையோடு இருப்பது வாழ்வின் எழுச்சி. தலைக்கணத்தோடு இருந்தால் அது வாழ்வின் வீழ்ச்சி. இன்னொரு பக்கம் பார்த்தால் நிதானமாக செயல்படுகிறவர்கள் சிலர் மந்தமாக இருப்பார்கள். நிதானம் வேறு, மந்தமாக இருப்பது வேறு. இந்த சின்ன சின்ன நூல் இழை வேறுபாட்டிலே தான் வாழ்க்கையின் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகிறது. தன்னம்பிக்கைக்கும் தலைக்கணத்துக்கும் என்ன வேறுபாடு? தன்னால் முடியும் என்று நம்புவது தன்னம்பிக்கை. தன்னால் மட்டும்தான் முடியும் என்று நம்பினால் அது தலைக்கணம். இப்படித்தான் நான் குறிப்பிட்ட இந்த சொற்களுக்கு இடையே சின்ன சின்ன வேறுபாடுகள் தான் இருக்கின்றன. அதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் பெரிய பெரிய வெற்றிகளை பெற்றுவிட முடியும்.